பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை உங்களை தாராளமாய் சூழ்ந்து கொள்வதாக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? யோபுவின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. பிரியமானவர்களே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம், மனிதர்கள் நம்மை பரியாசம் பண்ணும் பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன? பக்தனாகிய யோபு என்கிற மனிதன் இந்த உலகத்தில் தான் வாழ்ந்த நாட்களில் ஒரு கொடூரமான காலகட்டத்துக்குள் அவர் கொண்டு செல்லப்பட்டதை ஆண்டுடைய வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் பட்ட துன்பங்கள், துயரங்கள் என்பது அளவிட முடியாத ஒன்றாயிருக்கிறது. அப்படிப்பட்ட நாட்களிலே அவருடைய உற்ற சிநேகிதர்கள் அவரை பார்த்து பரியாசம் பண்ணினார்கள். அவரை ஏதோ ஒரு பாவி என்கிற ஒரு கோணத்தில் கூட சில நேரத்தில் அவர்கள் பேசினதாக வேதத்தில் நம்ம வாசிக்க முடியும். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் யோபு தள்ளப்பட்ட போது அவர் தன் சிநேகிதரிடத்தில் தன்னை உத்தமனாக்க வேண்டும் என்பதற்காக போராடவில்லை. மாறாக தேவனை நோக்கி அவர் கண்ணீர் சொரிந்ததாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் கூட ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் உங்களை மனிதர்கள் பரியாசம் பண்ணலாம். உலகத்தில் ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்துக்கு பெயர் பரியாசக்காரர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவினுடைய தலையிலே முடி இல்லாததினால் அவரை மொட்டை தலையா என்று பரியாசம் பண்ணினார்கள். பரியாசம் பண்ணுவதற்கு எதையாவது ஒன்றை மனிதர்கள் பிடித்து கொள்வார்கள். சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு முதியவர்கள் வரையிலும் இந்த பழக்கம் ஒவ்வொருவருக்குள்ளும் காணப்படுகிறதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது, காண முடிகிறது. அன்பானவர்களே, நாம் தேவ பிள்ளைகள் பரியாசம் பண்ணுகிறதை கேட்கும் பொழுது உலகத்தார்களைப் போல நாம் கோபப்படக்கூடாது. மாறாக தேவ சமூகத்திலே நாம் கண்ணீர் சிந்துகிறவர்களாக இருக்க வேண்டும். யோபு தேவ சமூகத்தில் கண்ணீர் சிந்தினதினால் நடந்தது என்ன? ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்த பொழுது ஆண்டவருடைய கோபம் அவருடைய சிநேகிதர்கள் மேல் மூண்டது. யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே நீங்கள் இதை வாசிக்க முடியும்.
ஆண்டவர் நம்மை பரியாசம் பண்ணுகிறவர்களை விசாரிக்கிறதுக்கு ஒரு நேரத்தை குறித்து வைத்திருக்கிறார். அவர்களை அவர் விசாரிப்பார். நாம் அவர்களோடு வழக்காடி, நாம் அவர்களிடத்திலே போய் எதையாகிலும் பேசி நம்மை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தி வருத்தப்படுத்தி கொள்ள அவசியமே இல்லை. உங்களை பரியாசம் பண்ணுகிறார்களா? உங்களை வேதனைப்படுத்துகிறார்களா? நீங்கள் தேவ சமூகத்தில் போய் அழுது தேவ சமூகத்தில் உங்களுடைய விண்ணப்பங்களை வையுங்கள், உங்கள் சூழ்நிலைகளை காட்டி கொடுங்கள். கர்த்தர் அதையெல்லாம் பார்ப்பார். தகுந்த நேரத்தில் அவர்களை விசாரிப்பார். அவர்களுக்கு கர்த்தரிடத்திலிருந்து பதில் வரும். உங்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அனுபவங்களை இப்படி தேவ சமூகத்தில் செலவழித்து கடந்து போக கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. நாம் ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, எங்களை பரியாசம் பண்ணுகிறவர்களை தகுந்த நேரத்தில் விசாரிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்திலேயும் வாழ்க்கையின் ஏதோ ஒரு பகுதியில் பரியாசம் பண்ணப்படுகிற நிலைமை உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்குமானால், இந்த காலை நேரம் அவர்கள் அத்தனை பேரும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க, தங்களுடைய மனஸ்தாப கண்ணீரை உம்முடைய சமூகத்திலே வடிக்க அவர்களுக்கு கிருபை தாரும். யோபுவினுடைய சிநேகிதர்களை நீர் விசாரித்தது போல நீரே ஒவ்வொருவரையும் பரியாசம் பண்ணுகிறவர்களை நீர் விசாரிக்கும்படி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாரும். இந்த நாளும் எங்களோடு இரும், ஜெயமாய் நடத்தும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.